அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait வரும் விமானங்கள் மற்ற நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. பயணிகள் உஷார். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தின் வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம். அடுத்து வரும் நாட்களில் மிதமான முதல் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையத்தின் எச்சரிக்கை. அடுத்து குவைத்தில் இமாம்கள் மற்றும் ஊழியர்கள் திஸ்தாஷா மற்றும் கத்ராவை கட்டாயம் அணிய வேண்டும் என்று புதிய சட்டத்தை அமுல்படுத்திய இஸ்லாமிய விவகார அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதால் kuwait முழுவதும் பனிமூட்டம் காணப்படுகிறது. குறிப்பாக kuwait சர்வதேச விமான நிலையத்தில் பனிமூட்டம் அதிகமாக காணப்படுவதால் சில விமானங்கள் பயணிகளின் பாதுகாப்பை கருதி மற்ற நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. அதேபோல குவைத்திலிருந்து புறப்படும் சில விமானங்களும் குறிப்பாக அதிகாலையில் புறப்படும் விமானங்களின் நேரமும் இந்த பனிமூட்டம் காரணமாக மாற்றி அமைக்கப்படுவதாக குவைத்துடைய director general of civil aviation வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. kuwait ஏர்வேஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குவைத்திற்கு வருகை தரும் kuwait ஏர்வேஸ் விமானங்கள் பாதுகாப்பை கருதி அண்டை நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றன. பனிமூட்டம் தெளிவு நிலைக்கு வந்த பிறகுதான் மீண்டும் kuwait ஏர்வேஸ் விமானங்கள் kuwait ஏர்போர்ட்டில் தரையிறக்கப்படுகின்றன. அதனால் kuwait ஏர்வேஸில் பயணம் செய்ய நம்ம ஆளுங்க ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பயணம் செய்ய உள்ள kuwait ஏர்வேஸின் சரியான நேரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அதுபோல மிக முக்கியமான அந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் இஸ்லாமிய விவகார அமைச்சகம் தற்போது புதிய விதியை அமுல்படுத்தியுள்ளது. kuwait முழுவதிலும் உள்ள மசூதிகளில் பணிபுரியும் முவாதின்கள், இமாம்கள் இப்படி அனைவரும் இனி kuwait நாட்டின் தேசிய ஆடையான திஸ்தாஷாவை தான் அணிய வேண்டும் என்ற புதிய சட்டத்தை குவைத்தின் இஸ்லாமிய விவகார அமைச்சகம் அமுல்படுத்தியுள்ளது. திஸ்தாஷா மட்டும் இல்லைங்க, கத்ராவும் அணிய வேண்டும். அதுபோல இமாம்கள் கரெக்டான நேரத்திற்கு பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இதனை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அதனால பள்ளிவாசல் வேலை செய்யற நம்ம ஆளுங்க திஸ்தாஷா கத்ரா அணிந்து வேலை செய்யுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஹவுஸ் டிரைவர்கள் எல்லாரும் திஸ்தாஷா மற்றும் கத்ராவை அணிந்து கொண்டு தான் காரை ஓட்டணும் சட்டம் வெளியானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இந்த வீடியோ பார்க்குற நீங்க திஸ்தாஷா ட்ரெஸ்ஸும் கத்ராவும் அணிந்து கொண்டு காரை ஓட்டணும் சட்டம் போடப்பட்டால் உங்களுடைய பதில் எதுவாக இருக்கும்? போடுவீங்களா, போட மாட்டீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இந்த வாரம் மிதமான முதல் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. குவைத்துடைய கிளைமேட் எப்போ அதிகப்படியான குளிர்காலமாக மாறும்னா இப்போ வருகின்ற மழைக்காலம் முடிந்த பிறகு குவைத்தில் குளிர் அதிகரிக்கும். நம்ம நாட்டு குளிரை விட குவைத்தில் குளிர் பத்து மடங்கு அதிகமாக இருக்கும். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குளிர் சீசனில் இன்னர், ஜாக்கெட், க்ளவுஸ் இப்படி அனைத்தும் அணிந்து கொண்டு வெளியே செல்லவும். குவைத்தில் இந்த ஹவுஸ் டிரைவர் நிலை தான் குளிர்காலத்தில் ரொம்ப கஷ்டங்க. காலையில் எழுந்து வண்டி கழுவணும், அதுவும் இந்த கருப்பு கலர் காராக இருந்தால் அவ்வளோதான், வாஜித் முஷ்கில. குவைத்தில் பத்து வருஷம் ஹவுஸ் டிரைவராக வேலை செஞ்சதால எனக்கு ஹவுஸ் டிரைவரோட கஷ்டம் என்னன்னு தெரியுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வெங்கடேசன் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. பாஸ்போர்ட் மிஸ் ஆனால் how to new passport apply அண்ணான்னு ஒரு டவுட் கேட்டிருக்காரு. உங்கள் பாஸ்போர்ட் மிஸ் ஆனால் ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் செய்யணும். ரிஜிஸ்டர் செஞ்ச பிறகு பாஸ்போர்ட் சேவையில் புதிய பாஸ்போர்ட்டுக்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அப்பாயின்மெண்ட் டேட் வாங்கி பாஸ்போர்ட் அலுவலகம் நேரில் சென்று விளக்கத்தை கூறிய பிறகு ரெண்டு நாள் போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு வாரத்தில் புதிய பாஸ்போர்ட் உங்கள் வீடு தேடி வரும். இதுதாங்க ரூல்ஸு, இதான் சிஸ்டமு. இதுவே பாஸ்போர்ட் அரபி பிடுங்கி வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் ஒன்று நேராக லேபர் கோர்ட்டுக்கு போங்க, அப்படி இல்லாட்டி எம்பசியோடைய ஹெல்ப்பை நாடுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் விட்டு அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம்.
அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தி நாலு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை நாற்பத்தி மூணு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait நாற்பத்தி ஏழு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஒரு தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு தினார் ஐநூற்றி பன்னெண்டு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாம் அலைக்கும்.